ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணி சண்முகனி ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷமா இருக்க போது இன்றைய பதிவு. ஆமாங்க, உண்மையிலே வந்து இன்றைய பதிவு எப்படி இருக்க போகுதுன்னா, ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த திருக்கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு சகோதரிக்கு பார்த்து பார்த்து செய்வது போல அற்புத அதிசயங்கள் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அந்த சகோதரிக்கு அப்படி அந்த முருகப்பெருமான் என்னென்ன அற்புதங்கள்லாம் நிகழ்த்தி இருக்காரு. பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்க போதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாம முதல்ல இந்த திருக்கோவில் எங்க அமைந்திருக்கு, இந்த திருக்கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுப்போம்.
தென்காசிக்கு அருகே கனகப்பிள்ளை வலசை என்ற ஊருக்கு பக்கத்தில் தான் அமைந்துள்ளது வேல்மலை ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு மேல ரொம்ப பழமையான திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஆதிநாதன் என்ற சித்தர் வந்து பல வருடங்களா இங்க தவம் புரிஞ்சுக்கிட்டு வராரு. இவருடைய தவத்தின் நோக்கம் என்ன தெரியுமா? முருகப்பெருமானுடைய திருப்பாதங்கள் தன்னுடைய சிரத்துக்கு மேல, அதாவது தன்னுடைய தலை மேல முருகப்பெருமானுடைய பாதம் படணும் அப்படின்றது இவருடைய மிகப்பெரிய கோரிக்கையை வச்சுதான் இவர் தவம் புரிஞ்சுக்கிட்டு வராரு. கிட்டத்தட்ட பல வருடங்களா இவர் வந்து தவம் புரிஞ்சுக்கிட்டு வராருங்க. இவருடைய தவத்துல மகிழ்ந்து முருகப்பெருமான் இவருக்கு பாலசுப்ரமணியனா அங்க காட்சி கொடுக்கிறார். அதாவது சின்ன குழந்தையின் வடிவா அவருக்கு காட்சி கொடுத்து முக்தி அளிக்கிறார். இவர் எந்த இடத்துல அமர்ந்து தவம் புரிஞ்சாரோ அதே இடத்துல தான் முருகப்பெருமானை இவங்க பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அதாவது ஆதிநாதன்ற சித்தரை வந்து அங்க ஜீவ சமாதி பண்ணியிருக்காங்களே, அந்த ஜீவ சமாதிக்கு மேலதான் முருகப்பெருமான பிரதிஷ்டை செய்திருக்கிறாங்க. நாம எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். எல்லா முருகப்பெருமானுடைய கோவிலும் சித்தர்களுடைய சன்னதி அப்படின்னு வந்து இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஆனா இந்த திருக்கோவிலுடைய சிறப்பே என்னன்னா, இவரு தான் வரம் வாங்கியிருக்காருல்ல முருகப்பெருமானிடம். அதாவது அவருடைய திருப்பாதங்கள் இவருடைய தலை மேல இருக்கணும்னு தானே இவர் வரம் வாங்கியிருக்காரு. அதன்படியே இவருடைய ஜீவ சமாதிக்கு மேலதான் முருகப்பெருமான பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு வரம் இல்லையா இது? முருகப்பெருமான் கருணையின் கடல்ன்றத ஓ ஒவ்வொரு அற்புதத்திலையும் முருகப்பெருமான் வந்து நம்மளை வந்து மெய் சிலிர்க்க வைக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்க. இந்த திருக்கோவிலுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? அந்த வேல்மலைக்கு மேல சுனை என்று அழைக்கப்படக்கூடிய தீர்த்த குளம் வந்து இருக்குங்க. அங்க மலை மேல தீர்த்த குளம் இருக்கிறதே பெரிய அற்புத அதிசயம் தான் சொல்லணும். குன்றுதோறும் குமரன் குடிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்வாங்க. அவர் இருக்கும்போது அங்க வந்து தீர்த்தம் இல்லைன்னா எப்படின்ற மாதிரி அந்த தீர்த்தத்துக்கு என்ன விசேஷம் தெரியுமா? அகத்திய முனிவர் வந்து அந்த தீர்த்தத்திலிருந்து எழுந்தருளி முருகப்பெருமான தரிசனம் செய்ய வந்தாரு அப்படி அங்க கல்வெட்டுகள்ல வந்து பொறிக்கப்பட்டு இருக்குங்க. அவ்வளவு விசேஷமான வேல்மலைக்கு போறவங்களுக்கு எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும், அதாவது
கல்வி, வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதோட கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்க, இது போன்ற பல அற்புதமான நம்முடைய எல்லா விதமான தேவைகளுக்குமே இங்கே இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமி வந்து இங்கே அருள்பாலிச்சிட்டு இருக்காருங்க. இந்த திருக்கோவிலில் சாமி வந்து ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதாங்க. அப்போ ஐயர் சொல்வாராம், நீங்கள் ஃபோட்டோ தப்பி தவறி எடுத்துகிட்டு நீங்கள் மலையை விட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே ஃபோனுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நாங்கள் வந்து பொறுப்பு இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில்னு கூட சொல்லலாங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருக்கோவிலுக்கு தான் சண்முகப்பிரியா சிஸ்டர் வந்து போறாங்க. திருக்கோவிலுக்கு எத்தனை முறை போனாலுமே ஒரு கூடுதல் கவனிப்போடு முருகப்பெருமான் இவங்களை கவனிச்சுக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு இருக்காரு. ஏன் என்ன காரணம் அப்படின்னும் போது எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன சிஸ்டர் உங்களுக்கு மட்டும் இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காருன்னும் போது, எப்பவுமே தாய்க்கு வந்து ரெண்டு மூணு குழந்தைங்க இருந்தாலும் ஏதாவது ஒரு குழந்தை வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல முருகப்பெருமான் இவங்க வந்துட்டாலே ரொம்ப விசேஷத்தோட தான் இவங்களை கவனிச்சு பாராம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க. அது கணவர் வந்து இவங்க கூட இல்லைங்க. ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தையும் இவங்க தான் பார்த்துக்கிட்டு ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு வராங்கன்னும் போது எவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்ச் இல்லையா? அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, வீட்டு செலவு, இவ்வளோ விஷயங்கள். ஒரு ஆண் இல்லை அப்படின்னா ஒரு பெண்ணு மட்டுமே எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு போதே மிகப்பெரிய துணிச்சலும் தைரியமும் வேணும். இந்த துணிச்சலும் தைரியமும் அவங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணை. எல்லா வகையிலுமே இவங்களுக்கு வந்து அவங்க ஒரு அற்புதம் ஒன்று சொன்னது என்னன்னா, அவங்க ஒரு நாள் வந்து கோவிலுக்கு போனோன்னு கிளம்புறாங்க. கையில பணமே இல்லை, வெறும் இருபது ரூபா தான் அந்த பர்ஸில் இருக்கு. சரி, நம்ம முருகனை பார்க்க போறோம், பணமா முக்கியம், அவர் என்ன இதெல்லாம் எதிர்பார்க்குறாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மலை ஏறி கோவிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இருக்கும்போது திடீர்னு ஒரு பையன் வந்து பன்னீர் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு வந்து சொல்றான். கையில பணம் இல்லை, பார்த்தா இருபது ரூபா இருக்கு. சரின்னு அதை கொடுத்து பன்னீரை மட்டும் வாங்கிட்டாங்க. இந்த கோவிலோட விசேஷம் என்னன்னா, நம்ம பன்னீர் வாங்கிட்டு போறோம், அதாவது பன்னீர் பாட்டில் சொல்றேன், அது வாங்கிட்டு போறோம் அப்படின்னா முருகனுடைய திரு திருப்பாதத்திலையும் அதோட ஜீவ சமாதி இருக்குல்ல ஐயாவுடையது, ரெண்டு பேருக்கும் படுற மாதிரி அந்த கண் எதிர்க்குமே வந்து அந்த தீர்த்தம் வந்து ஊத்திடுவாங்களாம். அது ரொம்ப பாக்கியமா நினைப்பாங்களா இவங்க. இவங்க எப்ப எந்த பொருள் வாங்கிட்டு போனாலும் முருகனோட பாதத்துல வச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்களாம். நாம எல்லாரும் வந்து முருகனுக்கு க கழுத்துல போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி இல்லை. ஆனா இவங்க எந்த பொருள் கொண்டு போனா முருகனோட பாதத்துல வச்சா போதும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தோட தான் இவங்க போவாங்களாம். அது போல பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போயிருக்காங்க. அங்க போனது இவங்க கண் எதிர்க்கவே பன்னீர் எடுத்து முருகனுடைய பாதத்திலையும் சித்தருடைய சமாதிலையும் ஊத்திருக்காங்க. ரொம்ப மனசு நிறைவா இருந்திருக்கு. அப்ப இவங்க வந்து முருகப்பெருமானை பார்த்து ஒன்று கேட்குறாங்க. என்னன்னா, இப்பதான் வந்து நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப அலர்ட்டாகவும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். என்னன்னா, சாமி கிட்ட இப்போ போய் நிற்கிறோம், சாமி கிட்ட நம்ம வரம் கேட்க போறோம். எப்படி கேட்கணும்? இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. எனக்கு எல்லாமே வேணும். ஏதாவது ஒரு வார்த்தையை கேட்டு சாமியே வந்து வேற வழியே இல்லை நம்ம கொடுத்துடணுன்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும் போல இருக்கு. சகோதரியும் அப்படிதான் கேட்குறாங்க, முருகா எனக்கு எல்லாமே வேணும், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எல்லாமே வேணும், எனக்கு எப்ப தரப்போற?
இவங்க கேட்கறது என்ன, எல்லாமே அதில் அடங்கி போச்சுன்னு சொல்லலாம். குழந்தைங்களோட படிப்பு அது இதுன்னு எல்லா விஷயமும் அதில் அடங்கிருச்சு. முருகனோட அருளும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எனக்கு எல்லாமே வேணும், எனக்கு எப்போ தரப்போகிற அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் தான் வந்து முருகர்கிட்ட கேட்டிருக்காங்க. முருகனிடம் கேட்டாச்சு. இப்போ முருகன் வந்து இவங்களுக்கு கொடுத்தாரா இல்லையா? ஆனால் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னு பாருங்க. உள்ள இருந்து பூசாரி வெளியே வராரு. வரும்போது ஒரு மாலை ஒன்று கொண்டு வராருங்க. இவங்க கூட பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் நல்லா நிறைய இருக்காங்க. ஆனால் கொண்டு வந்தவர் அந்த மாலையை வந்து யார் வேற யார்கிட்டையும் கொடுக்கல, சகோதரி கிட்ட தான் இவர் கொடுக்குறாரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாலையை கையில் வாங்கியாச்சு. முருகருக்கு பெரிய நன்றி சொல்லிட்டு போயிட்டு வர முருகா அப்படின்ட்டு வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு அந்த மாலையை பார்க்குறாங்க. அதிசயமா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு மாலையை நான் பார்த்ததில்லை. அப்படி என்ன அந்த மாலையோட சிறப்பு என்ன அப்படின்னா,
இதுதாங்க அந்த மாலை. அந்த மாலையில் இல்லாத இலையும் இல்லை, பூவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். துளசி, அதுக்கப்புறமா வெற்றிலை இருக்குது, வில்வம் இருக்குது, திருநீற்று பச்சிலை இலை இருக்குது, செவ்வரளிப்பூ, வெள்ளை அரளிப்பூ, இன்னும் பல அற்புதமான பூக்களும் உண்டு.
எல்லா வகையான பூவும் இலையும் கலந்த ஒரு மாலையா இவங்க கைக்கு முருகப்பெருமான் கொடுக்குறாரு. அப்ப இதற்கு என்ன அர்த்தம்? இவங்க என்ன கேட்டாங்க? எனக்கு எல்லாமே வேணும், நீ எனக்கு எப்ப தருவ? அதாவது முருகப்பெருமான் என்ன சொல்லாம சொல்றாருன்னா, உனக்கு எல்லாமும் ஆக நான் இருப்பேன், உனக்கு எல்லாமும் கிடைக்கும், கொஞ்சம் காத்திரு அப்படின்றது தான் நான் இவ்வளோ அழகா சொல்லாம சொல்ற மாதிரி இருக்குல்ல. உனக்கு எல்லாமே இருக்கு உன்னோட வாழ்க்கையில, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, நான் உனக்கு தரேன் அப்படின்னு ஒரு அத்தாச்சின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி இவர் முன்கூட்டியே வந்து சொல்ற மாதிரி இருக்கு. நான் நானே இது வரைக்கும் இப்படி ஒரு மாலையை பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சகோதரிக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு இன்னொரு ஒரு அற்புதமும் ஒன்று நடந்தது. அப்போதான் வந்து திக்கற்றவருக்கு தெய்வம் துணைன்றதை வந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக எனக்கு புரிய வச்சாரு முருகப்பெருமான். என்னன்னா, அந்த வேல்மலைக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதாவது முருகனுடைய திருப்பாதம் பட்ட மலை என்பதனால யாருமே வந்து செப்பல் செருப்பு போட்டுக்கிட்டு மலை மேலே ஏறக்கூடாதுன்றதுனால கீழே வந்து ஒரு போர்டு வைப்பாங்க இல்லையா, அந்த போர்டை வந்து சகோதரி தான் ரெடி பண்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க சிங்கிள் பேரண்டா இருக்காங்கன்னும் போது ஏதாவது ஒரு தொழில் ஒன்று செய்தே ஆகணும்னு போது இவங்க படிச்சிருக்கிறாங்க. அதன் மூ அதன் மூலியமா இவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது விசிட்டிங் கார்டு அடிக்கிறது, திருமண அழைப்பிதழ், அதுக்கப்புறமா வந்து பேனர் அடிக்கிறது, இதோட விபூதி கவருக்கு வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட பேர் போட்டு அடிக்கிறது, இது போன்ற வேலையெல்லாம் இவங்க செய்யறாங்க இல்லையா. அதனால இவங்க அழகா சூப்பரா ரெண்டு இடத்துலையும் பேனர் போட்டு அடிச்சுட்டு கீழே வந்து அவங்க போட்டிருக்காங்க, உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கீழே வந்து போட்டிருக்காங்களே. இவங்க முருகர்கிட்ட சொல்லிட்டு வராங்க, எனக்கு வந்து எந்த ஆர்டரும் எதுவுமே வரல, நீ தான் ஏதாரும் பார்த்து எனக்கு கொடுக்கணும் முருகான்ற மாதிரி. அந்த அந்த திருக்கோவிலுக்கு வந்த பக்தர் வந்து அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ஏதோ விபூதி கவருக்கு வந்து பேர் அடிச்சு தரணும் போல இருக்கு. அந்த நம்பர் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க சகோதரிக்கு. இப்போ சகோதரி வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்றதால கிளம்பிட்டு இருக்காங்க போல முருகன் கோவிலுக்கு. அவங்களும் அவங்களுடைய மகளும் வந்து கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்துக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி எனக்கு இந்த கவர் அடிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு. சரி போகிற வழிதான்றதுனால அவங்க வீட்டை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு நம்ம கேட்டு விசாரிச்சுட்டு அப்படியே நம்ம நேராக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு போகிறாங்க. சரின்னு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் அவர்கிட்ட பேசிட்டு வெளியே வராங்க. அங்கே வந்து வெள்ளை நிறத்தில் ஒரு செம்பருத்தி செடி அங்கே வாசலில் வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் அந்த குழந்தை வந்து ஆசைப்படுது. அம்மா அம்மா இங்கே பாரு, வெள்ளை நிறத்தில் செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குல்லம்மா, எனக்கு ஒரு பூ வேணுமா அப்படின்னு வந்து குழந்தை கேட்குது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம், அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது, தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் இவங்க வந்து பறிச்செல்லாம் கொடுக்கல. இவங்க என்ன போன விஷயமா என்னவோ அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு சரிங்க நான் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக வேல்மலை முருகன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வந்தாச்சு, சாமியை நல்லா பார்த்து தரிசனம் முடிச்சாச்சு. சாமி கிட்ட இருந்து இப்போ பூ வெளியே வருது. அதாவது நிறைய வந்து பூவெல்லாம் வச்சு அந்த அர்ச்சனை தட்டு இருக்கும்ல, அதை எடுத்துட்டு சாமி வெளியே வராரு. எல்லாருக்கும் பூ கொடுத்துட்டே வராரு. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ, அதாவது வெள்ளை நிறத்தில் செம்பருத்தி பூ இருக்குது. இப்போ எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க, எல்லாருக்கும் அது கலந்து கூட போகலாம். இன்னொன்று, இவங்க இப்போ இந்த சகோதரி இருக்கக்கூடிய அந்த மகள் இருக்காங்களே, அங்கே அந்த சாமி வந்து நிற்கிறாரு. வந்து எடுத்தவர் வந்து வெள்ளை செம்பருத்தி தான் எடுக்கிறாரு. ஆனால் அது கூட சேர்ந்து ஒரு ரோஸும் வருது. அந்த வெள்ளை செம்பருத்தியும் ரோஸு ரெண்டு பூவாக தான் அவர் எடுக்கிறாரு. ஆனால் எடுத்தவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த ரோஸை இப்படி உதறாரு. ரோஸை உதறிட்டு ஒரே ஒரு அந்த வெள்ளை செம்பருத்தி தானே அந்த குழந்தை ஆசைப்பட்டது, அந்த பூவை எடுத்து குழந்தை கையில கொடுக்குறாரு. அந்த ஒரு கணம் எப்படி இருக்கும்ல, ஒரு தாய்க்கு தான் மகள் வந்து ஆசைப்படுறா, ஆனால் இன்னொரு வீட்டு வாசல்ல இருக்கு, அதை நம்ம கேட்க முடியாது. சரின்னு குழந்தைய வந்து எதையும் சொல்ல முடியல, கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. ஆனா இந்த விஷயம்லாம் முருகப்பெருமான் பார்க்காம இருப்பாரா? என் குழந்தை ஆசைப்படுது, நீ தரலனா என்ன, யார் தரலனா என்ன, நான் தரேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரே ஒரு வெள்ளை செம்பருத்தி எடுத்து ரோஸு வந்து ஒட்டிட்டு இருக்கு, அதை உதறிட்டு கையில குழந்தை கையில கொடுக்குறாங்கன்னும் போது இதை விட வேற என்ன, திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை. அந்த குழந்தைக்கு அப்பாவுக்கு அப்பாவாகவும் தாய்க்கு தாயாகவும் ஒரு உற்று துணையாகவுமே வந்து அந்த இந்த மாதிரி யாருமே உனக்கு இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கும்போது நீ ஏன் கஷ்டப்படுறன்ற மாதிரி முருகப்பெருமான் அங்கே வந்து அந்த ஒரு சின்ன பூ தான், வேற எதுவும் வேண்டாம், அந்த ஒரு பூ வந்து அந்த குழந்தை கையால் கொடுக்கும்போது இதை விட வேற என்ன, நமக்கு யார் துணை இருக்காங்க இல்லை இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு முருகனே நமக்கு துணையா இருக்காரு, இதை விட வேற என்ன வேணும் நமக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே மெய்சிலிர்த்து போயிட்டு அந்த ஒரு நிமிஷம் வந்து இதை விட தெய்வம் வந்து நான் உனக்கு துணையா இருக்கேன்றத வேற எப்படியெல்லாம் அவர் வந்து நிரூபிக்க முடியும் சொல்லுங்க. இது போன்று நிறைய அற்புதங்கள் சகோதரி அந்த திருக்கோயிலுக்கு போனாலே பசியோட போவாங்களாம், ஆனால் எப்படியாவது வயிறை நிரப்பி தான் முருகப்பெருமான் வீட்டுக்கு அனுப்புவாராம். எப்படி இருந்தாலும் பிரசாதம் வந்து கொடுத்து நல்லா சாப்பிட்டு தான் இவங்க வருவாங்களாம். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, இது போன்று பல பேருக்கு முருகப்பெருமான் அவ்வளோ உற்ற துணையாக வந்து கூட ஒரு அண்ணனுக்கு அண்ணனா, தம்பிக்கு தம்பியா, நிறைய பேர் வந்து என்னோட மகன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய தம்பி அண்ணன்னு சொல்லி அவ்வளோ உரிமையாக முருகப்பெருமானோட வந்து ஒன்றி இருக்கிறத வந்து சொல்றதை என்னால் கேட்க முடியுது.
இது எல்லாத்துக்கும் காரணம் நாம முருகனிடம் எந்த அளவுக்கு நெருங்கி போகிறோம், நம்மளுடைய பக்தி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறோம், அது எல்லாத்தையும் பார்த்து தான் முருகனிடம் நம்ம சீக்கிரமாக போய் அவரோட பாதத்தில் நம்மளும் வந்து சரணாகதி அடைய முடியும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன்.
அவங்க ஒன்பது வாரம் வந்து விரதம் இருந்து போய் முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்னு ஒன்று வேண்டுதல் வச்சுருக்காங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து போகணும் அப்படின்னு. ஆனால் அவங்களால சாப்பிடாம காலையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் ஆகிடுமா. ஆனால் அவங்க எப்போ கோவிலுக்கு போனாலும் பஞ்சாமிர்தத்தோட சாப்பாடு வந்து கண்டிப்பாக எப்படியாவது பிரசாதம் கிடச்சிருமா. அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு கிளம்பணும்னு நினைப்பாங்களாம், வீட்டில் கொண்டு வந்து குழந்தைக்கு கொடுக்கணுன்னு. ஆனால் அங்கே இருக்கிற ஐயர் வந்து சாமி பிரசாதம் கொடுத்துருக்கேன், உட்காரு, சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு வந்து ஒரு கட்டளையோடு சொல்வாராம். அந்த ஒன்பது வாரமும் அவங்களுக்கு பஞ்சாமிர்தம் கிடச்சிதான். ஆனால் அதுக்கப்புறம் எப்போ போனாலும் பஞ்சாமிர்தம் கிடைக்கவே இல்லையா. இவங்க பேனர் ரெடி பண்ணி அங்கே வச்சாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அங்கே பேனர் ரெடி பண்ணி அந்த வெட்ட வெளி வெயில் நேரத்தில் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவங்க வந்து அந்த பேனர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் பார்த்து கரெக்டாக ஒரு மயில் ஒன்று வந்திருக்கு. ஆள் நடமாட்டம் இருந்தால் ப பக்கத்தில் கூட வராது, ஆனால் ரொம்ப நெருங்கி பக்கத்தில் இருந்து அமர்ந்து அது கத்திக்கிட்டே இருந்துச்சான். ஸோ அந்த பேனர் வச்ச நேரம் ஏதாவது ஒரு சில ஆர்டர் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் முருகப்பெருமான் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காராம். இந்த பதிவு பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் விசிட்டிங் கார்டோ திருமண அழைப்பிதழ் இது மாதிரி பேனர் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சகோதரியோட நம்பர் வந்து கனெக்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்குமே அவங்களுக்கு வந்து நீங்கள் வேலை கொடுத்தீங்க அப்படின்னா முருகனோட அருள் அவங்களுக்கும் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் பரிபூர்ணமாக போய் சேருன்றது என்னுடைய. அங்கே மலை மேலே அமர்ந்துள்ள சுனை தீர்த்தமே ரொம்ப அற்புதம்னு நான் சொல்லுவேங்க. மலைக்கு மேலே தண்ணி நிற்கிது அப்படின்னா எவ்வளோ அற்புத அதிசயம் இல்லை. அதுவும் முருகன் ஏற்படுத்திய அந்த சுனை தீர்த்தமானது பார்க்குறதே பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். வேல்மலை வேலப்பரை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு. சகோதரிக்கிட்ட கேட்டேன், ஒரே ஒரு ஃபோட்டோ ஏதாவது இருக்கா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் ரொம்ப ஆசையாக கேட்பாங்களே, எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது, ஒரு ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு முறை தினத்தந்தியில் வந்து ம வேல்மலையை பற்றிய ஒரு விவரம் வந்திருக்கு, அந்த கிளிப்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் இன்னும் பல நான் சொல்லாத இன்னும் பல அற்புதங்கள் இந்த திருக்கோவிலுக்கு உண்டு அப்படின்னு வந்து அந்த பேப்பரில் போட்டிருந்தப்போ பார்த்ததும் ரொம்ப சிறப்பு, இவ்வளோ சிறப்பு மிக்க திருக்கோவிலை பற்றி பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வேல்மலைக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதுவும் வேலின் வடிவமாகவே இருக்கக்கூடிய மலையாங்க. நம்ம ட்ரோன்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அம்சமாக தெரியுமா. குன்றுதோறும் குமரன் குடிக்கொண்டு இருக்கிறார், அவர் ஒரு குன்றையும் விட மாட்டார். அப்படி வேல் போல் இருக்கக்கூடிய இந்த குன்றையும் விட்டுருவாரா என்ன, அப்படிதாங்க இருக்குது. ரொம்ப அற்புதம் வாய்ந்த இந்த திருக்கோயிலை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். சண்முகப்பிரியா சகோதரிக்கு நடந்த அற்புதம் போல் பல சகோதரிகளுக்கு முருகப்பெருமான் நடத்திக்கிட்டு தான் இருக்கார். இது வரைக்கும் எனக்கு இது போலலாம் நடக்கவே இல்லை அற்புதங்கள் நினைக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் முருகப்பெருமான் உங்களுக்கு அருளாசி புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன்.
இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் வந்து பயனடையட்டும். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வஜ்ரவேல் வேல்வேல் வஜ்ரவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சண்முகநாதர் வேல். ஓம் சாய்ராம்.